இன்று டெலோ, நாளை யாருக்கு? டெலோவை தடை செய்துவிட்டதாக புலிகள் இயக்கம் அறிவித்தது ஏனைய இயக்கங்களையும் யோசிக்க வைத்துவிட்டது. EPRLF, plot, Eros ஆகிய அமைப்புகள் தமக்கு எதிராகவும் புலிகள் திரும்பலாம் என்று நினைக்கவே செய்தனர். டெலோ இயக்கத்தை இந்தியாவின் கைக்கூலிகள் என்று கூறியே தமது தடைக்கான பிரச்சாரத்தை செய்தனர் புலிகள். டெலோவுக்கு அடுத்ததாக இந்திய அரசோடு நெருக்கமாக இருந்தது EPRLF. எனவே டெலோ மீது காட்டப்பட்ட குற்றச்சாட்டு தமக்கெதிராகவும் காட்டப்படலாம் என்று EPRLF நினைத்தது. EPRLF செயலதிபர் கானா பத்மநாபா அப்போது தமிழ்நாட்டிலிருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தார். EPRLF உள்பிரச்சினை காரணமாக இரண்டு துருவங்களாக இருந்தது. ஆனாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருந்தார்கள். EPRLF அமைப்புக்குள் பத்மநாபாவோடு நின்றவர்களுக்கு டக்ளஸ் தேவானந்தாவோடு இருந்தவர்கள் மீது ஒரு சந்தேகம் இருந்தது. கிட்டுவோடு டக்ளஸ் தேவானந்தா நட்பாக இருப்பதால் டெலோவுக்கு உதவி செய்ய விரும்ப மாட்டார் என்று நினைத்து விட்டார்கள். டக்ளஸ் தேவானந்தா தனது வாகனம் மூலமாகவே 100க்கும் மேற்பட்ட டெலோ உறுப்பினர்களை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று மானிப்பாயில் இருந்த பிரதான முகாமில் புகலிடம் கொடுத்து வைத்திருந்தார். அப்படி செய்தாலும் கூட டெலோ தலைமைக்கு டக்ளஸ் தேவானந்தா பாதுகாப்பு கொடுக்க விரும்ப மாட்டார் என்றே EPRLF-க்குள் இருந்த மறுசாரார் நினைத்து கொண்டிருந்தனர். முதல் நாள் மோதல். டெலோவின் பிரதான முகாமில்தான் டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் தங்கியிருந்தார். புலிகள் தாக்குதலை ஆரம்பித்த முதலாவது நாள் பிரதான முகாமில் இருந்த டெலோ உறுப்பினர்கள் தீரத்துடன் சண்டையிட்டனர். முதலில் அது ஒரு தற்காலிக மோதல் என்றுதான் ஸ்ரீ சபாரத்தினமும் நினைத்தார். சண்டை தொடர்ந்த தீவிரமும் கிடைத்த தகவல்களும் புலிகள் இறுதி தாக்குதல் ஒன்றுக்கு தயாராகிவிட்டதை உணர்த்தத் தொடங்கின. அதனால் ஸ்ரீ சபாரத்தினமும் தனது முக்கியமான பாதுகாவலர்களுடன் வேறு ஒரு இடத்திற்கு தப்பிச் செல்ல தீர்மானித்தார். அதற்கிடையே ஸ்ரீ சபாரத்தினத்தின் நம்பிக்கையான ஆளொருவர் மூலமாக பத்மநாபாவோடு தொடர்பு கொள்ளப்பட்டது. டெலோவோடு சேர்ந்து புலிகளுக்கு எதிராக EPRLF களத்தில் இறங்கியிருந்தால் மோதல் தீவிரமாகியிருக்கும். ஆனால் EPRLF உள்ளே இரு பிரிவுகளாக இருந்தமையால் அதை பற்றி யோசிக்கவே இயலவில்லை. ஸ்ரீ சபாரத்தினத்துக்கு பாதுகாப்பு வழங்க பத்மநாபா ஒப்புக்கொண்டார். கல்வியங்காட்டிலிருந்து ஸ்ரீ சபாரத்தினத்தை வெளியே கொண்டு வந்து பாதுகாப்பான இடத்தில் தங்க வைப்பது, பின்னர் தமிழ்நாட்டுக்கு பத்திரமாக கொண்டு செல்வது என்பதுதான் திட்டம். ஸ்ரீ சபாரத்தினம் தப்பிச் சென்றால் ஆபத்து, டெலோ மீண்டும் பலமாகிவிடும். அதனால் ஸ்ரீ சபாரத்தினத்தை தப்பவிடக் கூடாது என்று புலிகள் உறுதியாக இருந்தார்கள். ஸ்ரீ எங்கே? கல்வியங்காட்டிலிருந்து ஸ்ரீ சபாரத்தினம் தப்பிச் செல்ல முடியாத அளவுக்கு புலிகள் இயக்க உறுப்பினர்கள் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்படி இருந்தும் ஸ்ரீ சபாரத்தினம் தனது நம்பகமான மெய்ப்பாதுகாவலர்களுடன் கல்வியங்காட்டிலிருந்து தப்பித்து விட்டார். டெலோவின் பிரதான முகாமை புலிகள் கைப்பற்றிய போது அங்கு ஸ்ரீ சபாரத்தினத்தை இறந்த உடல்கள் மத்தியில் தேடி பார்த்து ஏமாந்து போனார்கள்.
ஸ்ரீ சபாரத்தினம் EPRLF உறுப்பினர்களால் கோண்டாவிலில் அன்னங்கை என்னும் இடத்தில் உள்ள வீடொன்றில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டார். ஆனால் இந்த விடயம் இராணுவ தளபதியாக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தெரியவே தெரியாது. டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கச் சென்றார் கிட்டு. ஸ்ரீ சபாரத்தினத்துக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறீர்களா என்று கேட்டார். சாதாரண உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கின்றோம். தலைமையில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது பற்றி இன்னும் முடிவெடுக்கவில்லை. அவர்கள் கேட்டால் யோசிக்கலாம் என்றார் டக்ளஸ் தேவானந்தா. டெலோவை தாம் ஏன் தடை செய்ய வேண்டி வந்தது என்று டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விளக்கினார் கிட்டு. முதலில் ஒரு பாடம் படிப்பிக்கத்தான் நினைத்தோம். அவர்களிடமிருந்து எதிர்ப்பு இல்லை என்பதால் பூரணமாக முடித்து விடலாம் என்று தீர்மானித்தோம் என்று டக்ளஸ் தேவானந்தாவிடம் சொன்னார் கிட்டு. மரச்சட்ட அடி. டெலோவின் முக்கிய உறுப்பினர்கள் பலர் புலிகளால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் மோகன், ஒப்ரோய் தேவனின் சகோதரர். பருவா மோகன் என்றும் அவரை அழைப்பார்கள். அவர் மீது கிட்டுவுக்கு முன்னரே கோபம் இருந்தது. அதனால் தானே நேரடியாகச் சென்று மோகனை மரச்சட்டத்தால் அடித்து நொறுக்கினார். ஸ்ரீ சபாரத்தினம் எங்கே என்று கேட்டு மோகனை துவைத்தெடுத்தார்கள். கைது செய்யப்பட்ட டெலோ உறுப்பினர்கள் அனைவரையும் புலிகளது உளவு பிரிவினர் விசாரணை செய்தனர். விசாரணைக்கு பொறுப்பாக இருந்தவர் வாசு. அவர்தான் அப்போது புலிகளின் உளவு பிரிவுக்கு யாழ் மாவட்டத்தில் பொறுப்பாக இருந்தவர். வாசு நேரடியாகவே பலரை விசாரணை செய்தார். மரச்சட்டத்தால் தான் அடிப்பார். தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டவர்கள் மரச்சட்டத்தால் அடிவிழுந்த போது உரக்க கத்துவார்கள். கத்தாதே என்று அடி தொடரும். மக்களின் பாதுகாப்பு. புலிகளிடமும் பிடிபடாமல் ஏனைய இயக்கங்களிடமும் புகலிடம் கேட்காமல் பொதுமக்களது பாதுகாப்பில் பல டெலோ உறுப்பினர்கள் உயிர் தப்பினார்கள். இயக்கங்கள் தமக்குள் சண்டை போடுவதை மக்கள் விரும்பவில்லை. எல்லோரும் எங்கள் பிள்ளைகள் தானே, போராட வந்தவர்கள் தானே என்று சொல்லி தமது வீடுகளில் தங்க வைத்தார்கள். ஆனால் டெலோ பலமாக இருந்தபோது அதனை விழுந்து விழுந்து ஆதரித்த சிலர் கட்சி மாறினார்கள். புலிகள் இயக்கத்தினருக்கு கொக்கோ கோலா கொடுத்து டெலோ மீதான வெற்றியில் தமது மகிழ்ச்சியை அவர்கள் தெரிவித்ததுதான் வேடிக்கை. உதாரணத்திற்கு ஒன்று சொல்கின்றேன். யாழ்ப்பாணம் இருபாலை சந்திக்கு அருகில் ஒரு தேநீர் கடை இருந்தது. அந்த கடையில்தான் டெலோ உறுப்பினர்கள் வாடிக்கையாக சாப்பிடுவார்கள். கூடக்குறைய கணக்கு சொன்னாலும் பணம் கொடுத்து விட்டு போவார்கள். அவரும் தன்னை ஒரு டெலோ ஆதரவாளராகவே காட்டிக் கொண்டிருந்தார். டெலோவை புலிகள் தாக்கிவிட்டு இருபாலை சந்திக்கு அருகில் டயர் போட்டு கொளுத்தி கொண்டிருந்தது. டெலோ உறுப்பினர்கள் டயரில் எரிந்து கொண்டிருந்தார்கள். அந்த தேநீர் கடை உரிமையாளர் என்ன செய்தார் தெரியுமா? புலிகள் இயக்க உறுப்பினர்களின் களைப்பு தீர சுடச் சுட தேநீர் தயாரித்து வழங்கிக் கொண்டிருந்தார். அதே வேளையில் மற்றுமொரு சம்பவம். நல்லூரில் இருந்தது அவர்கள் வீடு. இரண்டு பிள்ளைகளும் புலிகள் இயக்கத்தில் இருந்தார்கள். மறைய இடம் தேடிச் சென்ற டெலோ உறுப்பினர்களுக்கு அந்த விஷயம் தெரியாது. தமது வீட்டில் அவர்களை தங்க வைத்தது அந்த குடும்பம். டெலோ இயக்க உறுப்பினர்கள் இருவர் வீட்டில் மறைந்திருப்பது தமது பிள்ளைகளுக்கே தெரியாமல் பார்த்து கொண்டனர் அந்த பெற்றோர். விடைபெறும் போதுதான் டெலோ உறுப்பினர்களுக்கே விஷயம் தெரிந்தது. விழிகளில் கண்ணீரோடு நன்றி சொன்னார்கள். தம்பிமார், நீங்களும் எங்கள் பிள்ளைகள் தானே என்றார்கள் அந்த பெற்றோர்கள்.
டெலோவை சரணடையுமாறு புலிகள் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். இலங்கை வானொலியில் பணியாற்றிய KS ராஜா அப்போது பணியால் விலக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தார். டெலோவை சரணடையுமாறு ஒலிபெருக்கியில் அறிவிக்குமாறு கூறி கார் ஒன்றில் அவரை ஏற்றிவிட்டார்கள் புலிகள். தனது வழக்கமான பாணியில் KS ராஜா அறிவிக்கத் தொடங்கினார். எப்படி செல்வது? ஸ்ரீ சபாரத்தினத்தை பளையிலுள்ள தாளையடி கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டார் பத்மநாபா. பளைக்கு செல்வதற்கு இடையில் புலிகளது சோதனை அரண்களை தாண்ட வேண்டியிருக்கும். யாழ்ப்பாணத்திலிருந்து ஸ்ரீ சபாரத்தினம் தப்பிச் சென்று விடலாம் என்பதால் யாழ்ப்பாண கடலோரங்களிலும் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறும் தரைப்பாதைகளிலும் கடும் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர் புலிகள். சகல வாகனங்களையும் மறித்து சோதனையிட்டனர். டக்ளஸ் தேவானந்தாவும் அவரது பாதுகாவலர்களும் சென்ற வாகனம் ஒன்றை புலிகள் மறிக்க முற்பட்டதில் பிரச்சினை எழுந்தது. எமது வாகனங்களை மறிக்கக்கூடாது, மறித்தால் பிரச்சினை ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகிவிடும் என்று சொல்லிவிட்டார் டக்ளஸ் தேவானந்தா. அப்போது டக்ளஸ் தேவானந்தாவின் வேனுக்குள் அவரது மெய்ப்பாதுகாவலர்களுடன் 4 டெலோ உறுப்பினர்களும் இருந்தனர். வேறு வழியின்றி புலிகள் வழிவிட்டனர். டக்ளஸ் தேவானந்தா ஆட்களோடு பிரச்சனைப்பட வேண்டாம் என்று கிட்டுவும் உத்தரவிட்டிருந்தார். இடையில் ஒரு தடவை தாளையடி கடற்கரையில் EPRLF அமைப்பின் படகு ஒன்று தமிழ்நாட்டுக்கு செல்ல ஆயத்தமானது. EPRLF உறுப்பினர்களோடு டெலோ உறுப்பினர்களும் படகில் ஏற்றப்பட்டனர். புலிகளுக்கு எப்படியோ செய்தி கிடைத்துவிட்டது. குறிப்பிட்ட இடத்திற்கு வந்த புலிகள் அந்த படகில் இருப்பவர்களை பார்க்க வேண்டும் என்று கேட்டார்கள். முடியாது என்று மறுத்துவிட்டது EPRLF. அதே தாளையடி கடல் மார்க்கமாகத்தான் ஸ்ரீ சபாரத்தினத்தையும் ஏற்றி அனுப்ப திட்டமிடப்பட்டது. சுற்றி வளைப்பு. ஸ்ரீ சபாரத்தினத்தை தமிழ்நாட்டிற்கு அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தெரியாமல் செய்ய வேண்டுமென EPRLF மறுதரப்பினர் எதிர்பார்த்தமையினால் தாமதங்கள் ஏற்பட்டன. ஒரு சவப்பெட்டி செய்து அதற்குள் ஸ்ரீ சபாரத்தினத்தை படுக்க வைத்து கொண்டு செல்ல ஏற்பாடு நடந்தது. சவப்பெட்டியும் தயாராகிவிட்டது. இடையிலே புலிகள் மறித்தால் தமது உறுப்பினரது உடலை கொண்டு செல்வதாக கூறிவிடலாம் என்பதுதான் நோக்கம். இந்த ஏற்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்த போது ஸ்ரீ சபாரத்தினம் தங்கியிருந்த இடத்தை புலிகள் கண்டுபிடித்து விட்டனர். கிட்டுவின் தலைமையில் சென்ற புலிகளது அணி கோண்டாவிலில் அன்னங்கையில் இருந்த வீட்டை சுற்றி வளைத்தது. எதிர்த்து போராடுவதில் பலனில்லை, முதலில் நிலைமையை சமாளிக்க வேண்டும் என்று ஸ்ரீ சபாரத்தினம் நினைத்தாரோ என்னவோ வீட்டை விட்டு வெளியே வந்தார். நாங்கள் பிரச்சனையை பேசி தீர்க்கலாம் என்று கிட்டுவிடம் சொன்னார். கிட்டு பதிலேதும் சொல்லவில்லை. சுடத் தொடங்கினார். ஸ்ரீ சபாரத்தினமும் அவரது மெய்ப்பாதுகாவலர்களும் இரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். ஸ்ரீ சபாரத்தினத்தின் உடலை தூக்கி கொண்டு புலிகள் சென்று விட்டனர். அதனை அடுத்து ஒலிபெருக்கி பூட்டிய கார்களில் புலிகள் அறிவித்த செய்தி இது. இந்திய கைக்கூலிகளான டெலோ இயக்க தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் இன்று நடைபெற்ற மோதலில் கொல்லப்பட்டார். டெலோ உறுப்பினர்கள் எம்மிடம் சரணடைந்தால் மன்னிப்பு வழங்கப்படும். இதுதான் புலிகள் அறிவித்த அறிவிப்பு. கண்டனங்கள்.
ஸ்ரீசபாரத்தினம் கொல்லப்பட்டதை ஏனைய இயக்கங்கள் யாவும் கண்டித்தன. யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் EPRLF இயக்கம் சவப்பெட்டி ஊர்வலம் ஒன்றை நடத்தியது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்கள் என்பவற்றையும் EPRLF வெளியிட்டது. ஏனைய இயக்கங்கள் பத்திரிகை அறிக்கை மூலம் கண்டனம் தெரிவித்ததோடு நிறுத்திக் கொண்டனர். தமிழ்நாட்டில் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி ஸ்ரீ சபாரத்தினம் பலியான செய்தி கேட்டு அதிர்ந்து போனார். முரசொலி பத்திரிகையில் உடன்பிறப்புக்கு எழுதிய கடிதத்தில் எனது நெஞ்சிலிருந்து ரத்தம் வடிகிறது என்று தனது வேதனையை வடித்திருந்தார். புலிகளையும் கண்டித்திருந்தார். விளக்கம் சொல்லப்பட்டது. டெலோ உறுப்பினர்களை டயரில் போட்டு எரித்தது ஏன் என்று கிட்டுவிடம் பலரும் கேட்டார்கள். சண்டைகளில் இது சகஜம். மறுதரப்பை அச்சமடையச் செய்வதற்கு இப்படியான சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். இங்கே இது புது அனுபவம் என்பதால் அதிர்ச்சி அடைகின்றீர்கள் என்று விளக்கம் சொன்னார் கிட்டு. யாழ்ப்பாணம் நல்லூரில் புலிகள் ஒரு கண்காட்சி நடத்தினார்கள். டெலோ பாவித்த வாகனங்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. டெலோவால் கொள்ளையிடப்பட்ட பொருட்கள் என்று தொலைக்காட்சி பெட்டிகள், வீடியோ டெக்குகள், தங்க நகைகள் போன்றவையும் வைக்கப்பட்டிருந்தன. உரியவர்கள் வந்து அடையாளங்காட்டி பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்தார்கள். டெலோவால் கொள்ளையிடப்பட்டதாக கூறி பார்வைக்கு வைக்கப்பட்ட பொருட்களில் ஒரு பகுதி புலிகள் இயக்கத்தின் வசம் இருந்தவை என்பது கிட்டுவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். டெலோ தடை செய்யப்பட்டதையும் டெலோ உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையையும் நியாயப்படுத்த புலிகள் செய்த ஏற்பாடுதான் அந்த கண்காட்சி. டெலோவின் கல்வியங்காடு முகாமில் பெருந்தொகையான ஆயுதங்கள் இருந்தன. அத்தனையையும் புலிகள் கைப்பற்றினார்கள். 5 பிரதான இயக்கங்களில் ஒன்று அதிலொரு இயக்கத்தாலேயே தடை செய்யப்பட்டது. ENLF என்றழைக்கப்பட்ட 4 இயக்கங்களின் ஒற்றுமையும் டெலோவிற்கு விதிக்கப்பட்ட தடையோடு முடிந்த கதையாகியது. கைகோர்த்து நின்ற 4 இயக்க தலைவர்களில் ஒருவர் சக இயக்கத்தாலேயே கொல்லப்பட்டார். ஈழப் போராளி அமைப்புகளது முதலாவது ஒற்றுமை முயற்சி முறிந்த கதையும் அதுதான்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.